T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் New Syllabus Wise படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா பெட்டர். ஏன்னா நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B new syllabus wise எல்லா பாடத்துக்குமே வந்து Tamil medium and English medium material plus test batch எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். P G T R B ஃபிசிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த New Syllabus Wise வந்து சுனிதா வில்லியம்ஸ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சுனிதா வில்லியம் பேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டினை வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், சேம் டைம் வந்து டெஸ்ட் பேஜுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட், ப்ளஸ் சிலபஸை வந்து நல்லா பாருங்க. அதே மாதிரி இந்த நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து ப்ராப்பராக படிக்கிற டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம், பத்து வருஷம், ஏழு வருஷம் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுமே நம்ம கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் புக்கு, அதாவது தமிழ் புக்கை வந்து படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அது வந்து ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதும். பட் இருந்தாலுமே அதுலேயுமே நீங்கள் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் New Syllabus Wise படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா பெட்டர். ஏன்னா New Syllabus Wise தான் வரக்கூடிய எக்ஸாம் எல்லாமே காண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி பார்க்கும்போது P G T R B new syllabus wise நம்ம எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணி படிக்கோம் அப்படின்னா நல்ல மார்க் எடுத்து ஈஸியாக அடுத்த வருஷம் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B new syllabus wise எல்லா பாடத்துக்குமே வந்து Tamil medium and English medium material plus test batch எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். P G T R B ஃபிசிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த New Syllabus Wise வந்து சுனிதா வில்லியம்ஸ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சுனிதா வில்லியம் பேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா new syllabus wise material plus test batch எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். ரீசெண்ட் டைமில் வந்து ஒரு சில டீச்சர்ஸ் வந்து P G T R B எக்ஸாமை தமிழ் மீடியத்தில் படித்தா பாஸ் ஆயிடலாமா இல்லையா, English மீடியத்தில் மட்டும்தான் படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து P G T R B எக்ஸாமை நம்ம தமிழ் மீடியத்தில் அப்ரோச் பண்ணலாம். ஆனால் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கிட்ட ஒரு கால் இங்கிட்டு ஒரு இங்கிட்ட ஒரு கால் வச்சிங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் ஒரு லாங்குவேஜ் படிக்கிங்க, for example Tamil medium preparation பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிக்கும்போது ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அதே மாதிரி எனக்கு English வந்து நல்லா ஃப்ளூன்சியாக வரும், நான் வந்து இங்கிலீஷ்லேயே படிக்கேன் அப்படின்னா ஓகே, நீங்கள் இங்கிலீஷ்லேயே ஃபுல்லாக படிக்கும்போது நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணி ஈஸியாக அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். அதே மாதிரி இந்த சிலபஸை பொறுத்த மட்டும் நம்ம New Syllabus Wise தான் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்க்கணும், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும், மூணாவது அடிப்படையான தகவல் என்னவோ அதை ஃபோக்கஸ் பண்ணணும். நிறையா டீச்சர்ஸ் வந்து P G T R B exam எடுத்த உடனே P G P G book plus reference book மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, என்ன பேட்டர்னில் கேட்டிருக்காங்க, நமக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின்லேருந்து ஆன்சர் பண்ண தெரியுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலேஜ் கிடைக்கும். அதை விட்டுட்டு எடுத்த உடனே நீங்கள் வந்து பிஜி புக்கையோ ரெஃபரன்ஸ் புக்கையோ பார்க்கிங்க அப்படின்னா அடிப்படையான டேட்டா வந்து தெரியாமல் போயிடும். அதே சேம் டைம் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் இப்படி கேட்டிருக்காங்க, வரக்கூடிய எக்ஸாமில் கொஸ்டின் இப்படி கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியலைஸ் வந்து பண்ண முடியும். அதனால ப்ரீவியஸ் கொஸ்டினை வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், சேம் டைம் வந்து டெஸ்ட் பேஜுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட், ப்ளஸ் சிலபஸை வந்து நல்லா பாருங்கள். அதே மாதிரி இந்த நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து மேத்தமேட்டிக்கல் ஃபிசிக்ஸு, அடுத்து செகண்ட் யூனிட் வந்து பார்த்தோம்னா கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ், தேர்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி. இது எல்லாமே வந்து தியரி டைப்பாகவும் கொஸ்டின் கேட்கலாம், ஈக்குவேஷன் கொஸ்டின் வச்சும் கொஸ்டின் கேட்கலாம், சம்மை வச்சுமே கொஸ்டின் கேட்கலாம். ஆக்சுவலாக வந்து பிசிக்ஸை பொறுத்த மட்டும் நமக்கு தியரி டைப் கொஸ்டின் வந்து ஈஸியாக வந்து எல்லாருமே ஆன்சர் பண்ண முடியும். ஆனால் அதே இது ஒரு சம்மு வச்சு, ஒரு ஃபார்முலா வச்சு, ஒரு ஈக்குவேஷன் வச்சு கொஸ்டின் கேட்கும்போது நம்மளே வந்து திணறுவோம். அப்போ ப்ராக்டிஸ் தான் இங்கே வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுமே தவிர ப்ராக்டிஸ் இல்லாமல் டைரெக்டாக போய்ட்டு நம்ம எக்ஸாம் அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா ஒரு மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி நியூ சிலபஸ் வைஸ் வந்து வரக்கூடிய எக்ஸாமை நம்ம அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட ப்ராக்டிஸ் இருக்கணும். ப்ராக்டிஸ் எதுவுமே இல்லாமல் டைரெக்டாக வந்து நம்ம கொஸ்டின் அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா மார்க் வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து பிஜி டிஆர்பி எக்ஸாம் படிக்கேன், நானும் படிக்கேன் அப்படிங்கிற அப்படிங்கன்னு ஒரு பேருக்கு படிக்காமல் நான் சிலபஸ் வைஸ் வந்து படிக்கேன், டெஸ்ட்டு போட்டு பார்க்கேன், நானே வந்து செல்ஃப் ப்ரிடிக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக Sunitha Williams பேஜில் வந்து new syllabus wise material plus test page எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் ninth, tenth, plus one, plus two இதில் உள்ள மிக முக்கியமான, அதாவது பிசிக்ஸ் லெசன்ஸ் மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த டெஸ்ட் பேஜை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அப்ரோச் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் எடுக்கீங்களோ அதை பொறுத்து தான் வந்து அடுத்து நம்ம எப்படி படிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதை விட்டுட்டு எதுவுமே படிக்காமல் நான் ஸ்கூல் புக்கெல்லாம் படிக்க மாட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா யார் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து எலிஜிபிள் ஆக முடியுமே தவிர ப்ராக்டிஸே பண்ணாமல் நான் எந்த ப்ராக்டிஸும் பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா கடைசி வரைக்கும் அப்படியே இருக்க வேண்டியதான். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்கூலில் இத்தனை வருஷமா ஒர்க் பண்ணுறேன், காலேஜில் வந்து இத்தனை வருஷமா ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட் எதுவுமே அட்டன் பண்ண மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. பட் அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் இதே மாதிரி பண்ணவங்க எல்லாருமே வந்து அப்படியே தான் இருக்காங்க. பட் இருந்தாலுமே ஒரு சில டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஸ்கூலில் இத்தனை வருஷமா ஒர்க் பண்ணுறேன், ஒரு கிளாஸை ஒரு கிளாஸை நான் எப்படி டீச் பண்ணணும், ஒரு கிளாஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியும். பட் போட்டித் தேர்வுன்னு வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நான் அடாப்ட் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் வந்து சிலபஸ் வைஸ் அடாப்ட் ஆகிறாங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக பாஸ் பண்ணி போஸ்டிங் போகிறாங்க. ஸோ இது வந்து லாஸ்ட் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் நம்முடைய அகாடமி சார்பாக. அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜி டிஆர்பி எக்ஸாமு நான் வந்து பிஜி புக்கு மட்டும் தான் வேணும், ரெஃபரன்ஸ் புக்கு தான் வேணும், நான் வந்து யூஜி அண்ட் ஸ்கூல் புக்கு வந்து படிக்க மாட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க.
இங்கே எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. பட் எனக்கு எல்லாமே தெரிஞ்சாலுமே ஒன்ஸ் நான் வந்து ரீகால் பண்ணுறேன், ரிவிஷன் பண்ணுறேன், ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருந்தாங்க. ஸோ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ப்ராப்பராக வந்து குரூப்பில் வரக்கூடிய எல்லா டெஸ்ட்டுமே வந்து அட்டன் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து நம்ம வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது. அதே மாதிரி ஒரு போர்ஷன் கொடுக்கும் அப்படின்னா அந்த லெசனை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ண பாருங்க. அதை விட்டுட்டு நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு இந்த லெசன் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா ஒன்றுமே கதைக்காகாது. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியுது தெரியுது அப்படின்னா வைக்கிற டெஸ்ட்டை ஐம்பதுக்கு ஐம்பது நீங்கள் ஸ்கோர் பண்ணி காட்டுங்க. அதை விட்டுட்டு ஐம்பதுக்கு இருபது மார்க் வரும்போது நம்ம ஏன் கேட்டோம் அப்படின்னு, ஏன் மார்க் குறையுது அப்படிங்கிற மாதிரி கேட்டோம் அப்படின்னா, இல்லை எனக்கு வந்து மறந்து போச்சு, ஆனால் வந்து கவனிக்கலை, நான் ஒர்க்கு ப்ராப்ளத்தில் வந்து அதாவது கமிட்மெண்ட்டில் வந்து நான் வந்து டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரீசன் சொல்லுவீங்க. ஆக்சுவலாக வந்து நீங்கள் ரீசன் சொல்கிறீங்க அப்படின்னா அது வந்து நொண்டி சாக்கு மட்டும்தான். ஓகேவா? ஏன்னா ப்ராப்பராக படிக்கிற டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம், பத்து வருஷம், ஏழு வருஷம் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுமே நம்ம கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கொஸ்டின் இருக்குது அப்படின்னா முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தெட்டு அந்த ரேஞ்சில் வந்து மார்க் வரும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு இந்த லெசன் தெரியும், டீச் பண்ண தெரியும், ஆனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் கொஸ்டின் வந்து இப்படிலாம் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியாது. பட் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ரெடி ஆகுறேன், ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்னொரு கேண்டிடேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு எல்லாமே தெரியும், ஒரு கிளாஸில் நான் வந்து டீச் பண்ணுறேன், ஆனால் போட்டித் தேர்வுன்னு வரும்போது இது எனக்கு தெரியும், நான் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒருத்தருக்கு நல்லா தெரியுது, அவர் ரிவிஷன் பண்ணுறாரு, டெஸ்ட்டை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, கொஸ்டினை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாரு, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறாரு. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து படிக்க மாட்டேன், ரிவிஷன் பண்ண மாட்டேன், நான் என்ன பண்ணுறேனோ அதுதான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தலக்கணத்தில் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண மாட்டாங்க. இதுதான் வந்து ஃபேக்ட், ரியாலிட்டியுமே வந்து இதுதான். ஓகேவா? எப்போ நம்ம தலக்கணம் பிடிச்சி நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு தென்னாவட்டில் இருக்கோமோ அப்போவே வந்து நம்ம தோல்வியாளராக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா ஒரு டெஸ்ட் வைக்கும் அப்படின்னா அந்த டெஸ்ட்டை யார் முறைப்படி அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்க தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணாங்களே தவிர நம்ம எதுவுமே பண்ணாமல் கிரிட்டிசைஸ் மட்டும்தான் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு காசுக்கு ஆக மாட்டோம். ஏன்னா புலம்புறவன் புலம்பிக்கிட்டு தான் இருப்பான். இந்த சொசைட்டி சொசைட்டியை பொறுத்த மட்டும் ஒருத்தன் கிரிட்டிசைஸ்க்கு ஆளாகுதான் அப்படின்னா அவன் வேற எங்கேயோ போயிடுவான். ஆனால் கிரிட்டிசைஸ் பண்ணுறவன் வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் இருப்பான். ஏன்னா அவனுக்கு வேற வேலை கிடையாது, அவனுக்கு வேற யாரையாவது கிரிட்டிசைஸ் பண்ணணும், அவனை டவுன் ஆகணும், அது மட்டும் தான் வேலை. ஆனால் கிரிட்டிசைஸ் பண்ணுறவனு பாருங்க, பண்ணக்கூடிய அந்த உள்ளாகிறதுக்கு ஆளக்கூடிய ஆளை பாருங்க, அவன் வேற லெவலில் போயிடுவான். ஸோ புலம்பக்கூடியவங்க புலம்பிக்கிட்டு தான் இருப்பாங்க. பிஜி டிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வரக்கூடிய எக்ஸாமில் வந்து நிறைய டஃப்பான கொஸ்டின் மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக சுனிதா வில்லியம்ஸ் பேஜை பொறுத்த மட்டும் இந்த New Syllabus Wise வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம ரெகுலராக வந்து பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட் பேஜை வந்து எல்லாருமே வந்து சரியான முறையில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு கிளாஸில் நாற்பது பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த நாற்பது பேருமே எப்படி படிக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம அகாடமியில் எத்தனை பேர் படிச்சுட்டு இருக்காங்க, யார் யார் என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எல்லாமே வந்து நோட் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். அப்போ யார் ப்ராப்பராக ஓஎம்ஆர் சீட்டு மார்க் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கைடன்ஸ் இருக்கும். ஆடிக்கு ஒருக்க அம்மா வரைக்கும் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு எனக்கு அது வரல இது வரல அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வரதே ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து கன்சிஸ்டன்சியாக யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு எதுவுமே பண்ணாமல் நான் அப்படி நான் இப்படி எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரினா இருந்தால் ஒன்றும் கிடைக்காது. ஏன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அங்கே வந்து வேலை வேலை கொடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அங்கே பிரிண்ட் பண்ண போகிறாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த சுனிதா வில்லியம்ஸ் பேஜை பொறுத்த மட்டும் new syllabus wise material plus test page எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே சேம் டைம் வந்து நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியத்தில் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள், English மீடியம்னா English மீடியத்தில் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்கு. மேஜர் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது போக சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகேயுமே வந்து அது தனியாக நடந்துகிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது படிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது. அதை விட்டுட்டு எனக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு ரொம்ப ஈஸி, மேஜர் வந்து ரொம்ப easy, psychology current affair G K ரொம்ப ஈஸி, நான் ப்ரிப்பரேஷன் பண்ண மாட்டேன், நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு நான் இன்னைக்கு ரிவிஷன் பண்ணி பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னா அது கதைக்காகாது. ஏன்னா இது வந்து டென்த்து டுவெல்த் எக்ஸாம் கிடையாது. டென்த்து டுவெல்த் எக்ஸாமே வந்து நம்ம லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காவோ ஒரு ஒன் மந்தாவோ படித்தா மட்டும்தான் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நம்ம எதுவுமே ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் ஒபே பண்ணாமல் நம்ம இஷ்டத்துக்கு இருந்தோம் அப்படின்னா ஒன்றும் கதைக்காகாது. ஸோ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ப்ராப்பராக வந்து வைக்கக்கூடிய டெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணுங்கள். அண்ட் ஓஎம்ஆர் சீட்டு மார்க்கை வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். சேம் டைம் வந்து அடுத்து என்ன பண்ணணும் அடுத்து என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நான் வந்து இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே கதைக்காகாது. ஓகே, அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் புக்கு, அதாவது தமிழ் புக்கை வந்து படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அது வந்து ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதும். பட் இருந்தாலுமே அதுலேயுமே நீங்கள் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். மேஜர் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து அப்ரோச் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. அதே மாதிரி சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே ஒரு ஃபார்ட்டி மார்க் இருக்குது. அந்த நாற்பது மதிப்பெண்களுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லாத்தையுமே படித்தா தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர ஒன்றை மட்டும் நம்ம படித்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சில டீச்சர்ஸ் வந்து சார் நான் வந்து மேஜரை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறேன், நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து நூற்றி ஐந்து தொண்ணூத்தைந்து மார்க் வந்து எடுத்துருவேன் அப்படின்னா கதைக்காகாது. ஏன்னா எக்ஸாமில் நம்ம எவ்வளோ தான் நல்லா படித்தாலுமே கொஸ்டின் கொஸ்டின் வந்து எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்கலாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். சேம் டைம் வந்து நம்ம தெரிஞ்ச கொஸ்டினாக இருந்தாலும் சரி, தெரியாத கொஸ்டினாக இருந்தாலும் சரி, நம்ம ஏதாவது ஒரு இடத்துல வந்து மிஸ்டேக் பண்ணுவோம். அப்படி பார்க்கும்போது நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து யாருமே எடுக்க போகிறது கிடையாது. ஆனால் நூற்றி பத்துக்கு ஒரு seventy five plus eighty five plus வந்து எடுத்து நம்ம மேஜரில் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஆனால் சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகேல நாற்பது மதிப்பெண்களுக்கு ஒரு முப்பத்தி ஐந்து முப்பது மார்க் எடுத்தோம் அப்படின்னா நம்ம சேஃபான ஒரு இடத்துக்கு வந்து போயிடலாம். அதே மாதிரி அடுத்த கட்ட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டருமே வந்து வாங்கிடலாம். ஸோ இதுதான் வந்து ஃபேக்ட்டு. நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B physics Sunitha Williams குரூப்பில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வரைக்குமே நான் வந்து எது எந்த இது விதமான டெஸ்ட்டுமே ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா கூட ஒன்ஸ் நம்முடைய குரூப்பில் வந்து தமிழ் தகுதி தேர்வு, சுனிதா வில்லியம்ஸ் குரூப்பில் வந்து ஃபிசிக்ஸ் சம்மந்தப்பட்ட டெஸ்ட் கொஸ்டின்ஸு, அதே மாதிரி சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே குரூப்பில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ப்ராக்டிஸ் பண்ண பழகுங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் பண்ண முடியுமே தவிர ப்ராக்டிஸ் பண்ணாமல் சும்மா அப்படியே இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே வந்து கதைக்கு ஆகாது. ஓகே, அதே மாதிரி மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அகாடமி என்ன பண்ணுறாங்க, இந்த அகாடமி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்கள பார்க்காதீங்க. ஏன்னா மற்றவங்களை பார்க்கும்போது உங்களுடைய வேலையை நீங்கள் பண்ண மறந்துடுவீங்க. அதனால மற்றவங்கள பார்க்காம நம்ம என்ன பண்ணுறோம், படிச்சுக்கிட்டு இருக்கோமா, மற்றவங்கள வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி பாருங்க. நீங்கள் மற்றவங்கள பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் வந்து அவங்க வேலைக்கு போயிடுவாங்க, நீங்கள் வந்து அவங்கள பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். ஓகே, ஸோ இது வந்து ஒரு ஃபேக்ட்டு. அதனால சிலபஸ் பாருங்கள், ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்கள், ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். ஃபவுண்டேஷன் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து சிலபஸ் வைஸ் வந்து யூனிட் வைஸ் வந்து உங்களுக்கு மெட்டீரியல் அப்டேட் ஆகும், அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ப்ராப்பராக வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட்டு மட்டும்தான் உங்களை முழுமையாக்கும். நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணாமல் சும்மா புக்கு தூக்கி படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா காலம் ஃபுல்லாக படிச்சுட்டு இருக்க வேண்டியதான். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை P G T R B physics preparation பண்ணக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.